ஒரு தலை காதல்.
பாகம் இரண்டு. அவளின் அக்கா அவனை திட்டிவிட்டு அங்கிருந்து சென்றாள். இதை பார்த்து கொண்டிருந்த அவனின் அண்ணன் அவன் அருகில் வந்து, என்னடா ஆச்சு உங்களுக்கு? அவள் உன்னை ஏன் திட்டுகிறாள் என்றான். இவனும் ஒன்னும் இல்லை என்று அங்கிருந்து சென்றான். அவள் வேறு யாரும் இல்லை, அவனின் அண்ணிதான். அந்த பெண்ணும் இவனுக்கோ முறை பெண்தான். அங்கிருந்து சென்றதும் அவளை பார்த்து பேசத் தொடங்கினான். நீ என்ன பண்ற, எங்கு படிக்கிறாய் என்றான். அவளும் அதற்கு பதில் கூறினாள். நான் ஒரு தனியார் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன் என்றாள். நீங்கள் என்ன பண்றீங்க, எங்கே வேலை செய்கின்றீர்கள் என்றாள். நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறேன். அங்கு மேனேஜர் லெவலில் இருக்கிறேன். பேசிக்கொண்டே கோவிலுக்கு சென்றார்கள். அவளிடம் கூறினான். ஓகே, நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுவோம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான். மறுநாள் அவளை பார்க்க பஸ் ஸ்டாப்பிற்கு சென்றான். அவளை பின் தொடர்ந்தவாறே பஸ் ஸ்டாப், காலேஜ் மற்றும் வீடு என அனைத்து இடங்களுக்கும் சென்று அவளுக்கே தெரியாமல் அவளை பின் தொடர்ந்தான். எப்போதும் போல் அவளை பார்க்க பஸ் ஸ்டாப்பிற்கு சென்றான். அன்று அவளைக் காணவில்லை. அக்கம் பக்கம் என்று எல்லா இடங்களிலும் தேடினான். அவளைக் காணவில்லை. அப்போது அவன் பின்னால் யாரோ அவனை கூப்பிட்ட சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தான். அது அவள்தான். இங்க என்ன பண்றீங்க, யார தேடிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள். அதற்கு அவன், நான் யாரையும் தேடவில்லையே, இப்போதுதான் ஊரிலிருந்து வந்தேன் என்று கூறினான். நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று அவன் கேட்டான். நான் தான் அன்னைக்கே உங்களிடம் சொன்னேனே, காலேஜில் படிக்கிறேன் என்றாள். அவனும் தெரியாதது போல் ஆமாம் என்றான். சரி வா, டீ காஃபி ஏதாவது சாப்பிடலாமே என்றான். அவள் வேண்டாம், காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சு என்று கூறிவிட்டு அங்கிருந்து செல்ல முயன்றாள். அவளிடம் பேச வேண்டும் என்ற எண்ணத்தில் வேற ஏதாவது வாங்கிக்கோ என்று சொன்னான். அவளும் சரி என்று ஒரு சாக்லேட் மட்டும் போதும் என்றாள். அதை வாங்கிக் கொடுத்தான் அவன். வாங்கிய சாக்லேட்டை கையில் வைத்துக்கொண்டு பஸ்ஸில் ஏறி அமர்ந்து கொண்டு இவனை பார்த்தாள். சரி, அப்புறம் பாப்போம் என்று கூறிவிட்டு வந்தான். இது அப்படியே சில நாட்களுக்கு தொடர்ந்தது. இவன் காதலிப்பதை இப்போதாவது சொல்ல வேண்டும் என்று பஸ் ஸ்டாப்பிற்கு சென்றான். அவளும் அங்கே வந்தாள். உடனே அவளிடம் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று தயங்கிக் கொண்டே சொன்னான். இதை கேட்டதும் அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருந்தாள். சிறிது நேரம் கழித்து எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து சென்றாள். இவனுக்கோ அவளின் பதில் என்னவாக இருக்கும் என்று யோசித்தபடியே அன்றைய தினம் சென்றது. அவள் என்ன நினைக்கிறாள்? அவளுக்கும் என் மேல் விருப்பம் இருக்கிறதா? இல்லை, எதுவும் சொல்லாமல் சென்றாளா என்ற எண்ணங்கள் அவனை தள்ளாட வைத்தன. அடுத்த நாள் அவனை அவள் பஸ் ஸ்டாப்பில் கண்டும் காணாமலும் சென்றாள்.
சில சமயங்களில் இவனை பார்த்ததும் பஸ்ஸில் ஏறிவிடுவாள் அல்லது தோழிகளுடன் மிகவும் ஆழமாக பேசிக் கொண்டிருப்பது போல் நடிப்பாள். அவன் அவளை அணுக முயன்றாலும் அவள் நேரம் இல்லாதது போல நடந்து கொண்டாள். இப்படியே வாரங்கள் சென்றது. இதை பார்த்ததும் அவன் ஒரு நாள் நேரடியாக அவளை அழைத்து, நீ எனக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. நீ என்ன நினைக்கிறாய் என்பதை மட்டும் சொல்லிட்டு போ. ஏனென்றால் உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா என்று தெரியாமல் குழம்பி இருக்கேன். அதை நீதான் சொல்லணும் என்றான். அவள் ஒரு சில நிமிடங்கள் மௌனமாக இருந்தாள். பிறகு மெதுவாக, நீயும் நல்லவனாகத்தான் இருக்கிறாய். ஆனால் காதல், கல்யாணம் என்று எல்லாத்தையும் பற்றி நான் இப்போது யோசிக்க விரும்பவில்லை. என் குடும்பத்திற்கும் படிப்பிற்கும் முக்கியத்துவம் கொடுக்க விரும்புகிறேன். ஆகையால் இதெல்லாம் எனக்கு சரி என்று தோன்றவில்லை என்றாள். அவளுக்காக காத்திருக்கவும் முடிவு செய்தான். இருந்தாலும் அவன் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. இது ஒரு முடிவா, இல்லையென்றால் ஒரு தொடக்கமா என்று யோசித்தான். அவள் ஒரு நாள் திரும்பி வருவாள் என்ற நம்பிக்கையில் அங்கிருந்து சென்றான். அவளும் அவனை பார்த்தபடியே சென்று விட்டாள்.